ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமாய கிரீம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ஆன்மீகம் தமிழ் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். புது வருட பலன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். 1/1/2024 இந்த வருஷம் பார்த்தாலேனால் இந்த கோல்சாரத்தை முதல்ல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொது பலன்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். கோல்சாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த வருஷம் வந்து கன்னியா லக்னத்தில் பிறக்கிறது. வருஷா வருஷம் ராத்திரி 12:01 அப்படின்னு சொல்லும்பொழுது மார்கழி மாதத்தில் கன்னியா லக்னம் தான் வரும். அதனால் கன்னியா லக்னத்தில் வருஷம் பிறக்கிறது. லக்னத்திலேயே கேது பகவான், சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கார். மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும், நான்காம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்குது, அதாவது தனுசுல. சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல, அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது கும்பத்தில் இருக்கார். குரு பகவான் மேஷத்தில் இருக்கார். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்குது. இந்த வருஷத்தில் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப பெரிய ஏற்றத்தில் இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஏன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுனால நிலம் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிலம் விற்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக வந்து நிலத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது, அதாவது நில டிரான்சாக்ஷனே ஆகாமல் இருந்தது. அதனால் இன்னுமே வந்து நிலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஃப்ளாட் விற்கிறவங்க, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் அவெல்லாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது. ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது ஒரு 75, 80, 80, 75, 78,000 வரலும் போயிட்டு திருப்பி டவுன் ஆகிடும். இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட 73, 74லேயே வந்து நிற்கும். ஆனால் இப்போ 70, 71ல் இருக்குது, 69, 68, 70ல் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10% வரலும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான். இருந்தாலும் ஒரு இறக்கம் இருக்கும். எப்போ பெரிய ஏற்றத்திலிருந்து இறக்கம் இருக்கும். ஒரு ஒரு ராசியாக வந்து இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஜென்ம சனி முடிஞ்சுடுத்து, உங்களுக்கு வந்து பாத சனி வந்துடுத்து. பெரிய விசேஷம் என்னன்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. 1/1/2024 பிறக்கும் பொழுதே உங்களுக்கு உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், நல்ல தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் வெற்றி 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 என்ற ஒரு பெரிய சப்தத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதன் மூலியமாக எதை தொட்டாலும் நீங்கள் வந்து எல்லா விஷயத்திலும் வெற்றி அடைவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய மனை வீடு வாங்கக்கூடிய பிராப்தம் நிச்சயமாக உண்டு.
ஏன்னா 4ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக அவர் 12ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் விரயங்கள் ஏற்படும். விரயங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கணும் நம்ம. அதனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதாவது புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் மே மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு நிச்சயமாக வரும். கவலைப்பட தேவையில்லை. 12ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தேலையானால் உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு பார்த்துட்டு இருக்கவா, அதுவும் வந்து படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போகிறதுக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா கொஞ்சம் தடங்கள் ஏற்பட்டு அதற்கு பிறகு வந்து அவர்கள் வந்து அதாவது டாப் யூனிவர்சிட்டிஸ் ஒரு 3 நாளில் வந்து 4th last இருக்கிறதுல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது இந்த வருஷம், கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா 5ஆம் இடத்துல குரு பகவான் போகிறார். 5ஆம் இடத்துல குரு பகவான் போகிறதன் மூலியமாக உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே உங்களுக்கு ஏற்றத்தில் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே ஏழரை சனி விட்டு விலகும் பொழுது உங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்து பாத சனியில் போகும் பொழுதே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஸ்டேட்டஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டு என்னென்ன இழந்தீர்களோ அது எல்லாத்தையும் திருப்பி வரக்கூடிய அளவிற்கு கொடுத்துட்டு தான் போவார். அதனால் வந்து 5ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. அதாவது திருமணமாகி ரொம்ப நாள் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பார்த்தாலேனால் குழந்தை பிராப்தி ஏற்படும். குழந்தை பிராப்திக்காக இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டு இருக்கிறவா புத்திர காரகனே போய் 5ஆம் இடமான புத்திர ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 5ஆம் இடத்தில் போய் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து 9ஆம் இடத்தையும் பார்க்குறார். இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து இந்த டயத்தில் பார்த்தோம்னா மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து நிச்சயமாக வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக மேற்படிப்புக்கு உண்டான விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா குரு கேதுவை பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல நிச்சயமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போய் நீங்கள் வந்து அதாவது ஹையர் டிகிரிஸ், மாஸ்டர்ஸ் டிகிரிஸோ இல்லை பிஹெச்டி டிகிரிஸோ பண்ணணும்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஏற்றமான காலம். கண்டிப்பாக பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. பொதுவாகவே உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் வந்து தன ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர். அதனால் வந்து பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். பேச்சில் வந்து ஏதாவது நீங்கள் இப்போ லூஸ் கமெண்ட் ஏதாவது விட்டிங்கன்னா அதை ரொம்ப டக்குன்னு பிடிச்சிருவாங்க, பிரச்சனையில் வரும். அதனால் வந்து பொது வாழ்வில் இருக்கிறவாள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். பேசும்பொழுது ரொம்ப ஜாகிரதையாக பேசுறது நல்லது. இல்லைன்னா உங்களுடைய வார்த்தைகளை திரித்து எடுத்துக்கொள்வார்கள், இல்லை திரித்து பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் ஒரு சிறு சிறு சஞ்சலங்கள் இருக்கும், இருந்தாலும் வந்து நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த வருஷம் அமைய போகிறது.
இந்த வருஷம் மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான வருஷமாக இருக்குது. அதனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. கால பைரவரை வந்து தேய்பிரை அஷ்டமியில் போய் வணங்கிட்டு வாங்க. எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, தேய்பிரை அஷ்டமின்றது வந்து கால பைரவரனுடைய நாளாக கருதப்படுகிறது. கால பைரவர் வந்து இந்த சனி பகவானின் குருநாதர்னு சொல்கிறதுனால கண்டிப்பாக தேய்பிரை அஷ்டமியில் கால பைரவரை ஒரு ஒரு மாதமும், அதாவது ஒரு மாதத்துக்கு கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி வரும். அதாவது பௌர்ணமியிலேருந்து 8ஆம் நாள் வரக்கூடிய தேய்பிரை அஷ்டமியில் பார்த்துட்டே வந்தேன்னா ரொம்ப பெரிய ஏற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இதை தவிர காலபைரவர் எங்கே இருப்பார்னா எல்லா சிவன் கோவில்லையும் வந்து அவர் தான் வந்து அந்த கீ இன்சார்ஜாக இருப்பார். அதை கதவெல்லாம் போட்டுட்டு அவர்கிட்ட தான் கீயை வச்சுட்டு போவா. அவர் தான் வந்து இன்சார்ஜாக இருப்பார். காலபைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆண் சனியாக இருக்கிறார். கும்பராசின்றது வந்து மூலத்திரிகோண வீடு சனி பகவானுக்கு. ஆட்சி பெற்று போய் இருக்கார். பெரிய ஏற்றம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா, அதாவது தான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து அவளுக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். ஏன்னா ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்று போயிருக்கார். பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதை நினைத்தாலும் அதை அடையக்கூடிய பாக்கியம் உண்டு. ஆனால் இதன் மூலியமாக என்ன ஆகும்னா, கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வந்து ஈகோயிஸ்டிக் ஆகிடுவா. அதை தவிர வந்து தான் என்ற அகங்காரம் வந்துடும். அதை தவிர உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வாட்டி ரொம்ப ஜாகிரதையாக இருங்கோ. ஏன்னா உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து கேது பகவான் வேறு இருக்கார். ராசியிலேயே கும்பத்திலேயே வந்து சனி பகவான் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கார். உடல் நலத்தில் சற்று தொய்வை ஏற்படுத்துவார். ஆனால் பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும். தான் என்ற அகங்காரம் இருக்கும். தான் செய்ய வேண்டியதை செஞ்சே தீருவேன் அப்படின்ற ஒரு வெறியோடு இருக்கும். ஜென்ம சனி வேறு. அதனால் வந்து பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் தேவையா தேவையில்லையான்றதை 10 தரம் ஆலோசிச்சுட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. கவலையே பட வேண்டாம். பணம் வந்து எந்த பக்கத்துலேருந்து வருதுன்னே தெரியாத அளவுக்கு வரும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அவரே 2ஆம் இடத்துக்கு அதிபதி. அவர் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை கொடுப்பார். கவலைப்பட தேவையே இல்லை. ராகு பகவானை பொறுத்தவரையிலும் நீங்கள் நினைக்கிறதுக்கு 10 மடங்கு அளவு அதிகமாகவோ 100 மடங்கு அதிகமாகவோ செயல்படுத்துவார். அதுவும் தனஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறதுனால எதை தொட்டாலும் உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் உங்களுடைய பேச்சில் மிகவும் கவனம் தேவை. குடும்பத்தில் சில சில சச்சரவுகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஏன்னா 2ஆம் இடத்துல வந்து குடும்பஸ்தானம்ன்றதுனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே கொஞ்சம் வார்த்தைகள் அதிகமாக கடுமையாக போகக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கொடுப்பார். அதை தவிர வந்து பார்த்தோம்னா உங்களுடைய இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது.
உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி வந்து மூன்றாம் அதிபதியும் வந்து 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனையில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நினைத்து செய்யணும்னு நினைச்சீங்கன்னாலும் அதில் லாபங்கள் கூடி வரக்கூடிய காலகட்டம். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து இந்த மே 1ஆம் தேதிக்குள்ளே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும். கவலைப்படாதீங்க. ஏன்னா சனி பகவானும் சப்தமத்தை பார்க்குறார், அதை தவிர குரு பகவானும் சப்தமத்தை பார்க்குறார். அதனால் சிறு சிறு தடைகள் வந்து கல்யாணம் கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகிடும். அதனால் கவலைப்பட தேவையே இல்லை. இந்த வருஷம் பார்த்தலையானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறார். அதாவது கல்வி, தாய் ஸ்தானம், வீடு, மனை வாங்குதல் இந்த மாதிரியான இடத்துல போய் சுபரான குரு பகவான் போய் உட்கார்றதுனால அவரே தனகாரகன் அப்படின்னு சொல்கிறதாலையும் தனஸ்தான அதிபதியே வந்து 4ஆம் இடத்துல உட்கார்றதுனாலையும் உங்களுடைய வீட்டுக்குன்னு நிறைய செலவு பண்ணுவீங்க, அலங்கார பொருட்கள் நிறைய வாங்குவீங்க, தாய்க்கு நிறைய செலவு பண்ணுவீங்க, தாயினுடைய உடல் நலத்துக்கு நல்ல செலவு பண்ணுவீங்க, தாயில் அதாவது உங்களுடைய புதுசாக வீடு மனை வாங்கிறதுக்கு செலவு பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா நீங்கள் புதுசாக வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. மறைந்து இருக்கக்கூடிய வாழ்வு, அதாவது வெளிநாட்டுக்கு போய் மறைந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை இந்த வருஷத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை செய்பவர்கள் ஏற்கனவே வந்து ஒரு IT company அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு திடீர் இன்க்ரிமெண்ட் வரும். பெரிய பதவி கிடைக்கக்கூடிய காலகட்டம், பதவியின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களும் ஏற்றமான பலன். ஜென்மத்தில் வந்து சனி பகவான் இருக்கார். அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக பார்த்து செய்யறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. மிச்சபடி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சௌக்கியமாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். பிரத்யங்கரா தேவி கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் உட்கார்ந்து தனஸ்தான அதிபதி வந்து அவருடைய வீட்டுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கார். அதாவது மீனத்துக்கு 10ஆம் வீடான தனுசு வீட்டில் இருக்கார். அதனால் பரிவர்த்தனை யோகம் வேறு இந்த வருஷம் பிறக்கும்போது தொழிலில் வந்து பெரிய அபிவிருத்தி இருக்கும். தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றம். குரு பகவானும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ராசியில் ராகு பகவான் தீர்க்கமான சிந்தனை இருக்கும். எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கிறது குரு பகவானுடைய வேலையை செய்யணும். அதனால் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். அதை தவிர இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் வந்து கடல் இது உயிரினங்கள்னு சொல்லக்கூடிய இந்த மீன், அது தவிர வந்து இந்த ஷ்ரிம்ஸ் இதெல்லாம் சொல்கிறா இல்லையா, அந்த ஃபிஷ்ஷு, ஷ்ரிம்ஸ் இதெல்லாம் வந்து கிராப் இதெல்லாம் வந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். அதனால் வந்து இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த கடல் வாணிபத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களுக்கு வந்து சனி பகவான் 12ஆம் இடத்துல, அதாவது ஏழரை சனி ஆரம்பிச்சு கொடுத்து விரய சனியாக இருக்குது. அதனால் தேவையற்ற செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்ப ஸ்தானத்திலே இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு விஷயத்தை, சந்தோஷத்தை கொண்டு வருவார். அதனால் புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். அதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக வருது. இதனால் வந்து பார்த்தாலேயானால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் வருது அப்படின்னும் பொழுது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை வந்து சுப செலவாக மாற்றிக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஏன்னா சனி பகவான் 12ல் வந்து மீனத்தில் இருக்கிறதுனால அசுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக ஆகிறதுக்கும், செலவுகள் தேவையற்ற செலவுகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மனம் வருந்தக்கூடிய அளவுக்கு போகும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக செலவு பண்ணும்போது யோசித்து ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு போகிறார். எப்போன்னா 1/5/2024 போகிறார். 2024 வந்து போகும்பொழுது 5ஆம் மாதம் போகும்பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார். ராசியின் அதிபதியே முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதும் எல்லா விதமான முயற்சிகள்லையும் வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தை அவர் பார்க்குறார். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் வந்தாச்சு. மே மாதத்துக்கு மேலே மீனராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. கல்யாணம் நிச்சயமாக மே மாதத்துக்கு மேலே அவளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் கேது இருக்கானே சாமின்னா சில விஷயங்கள் அதாவது தடுக்கப்படும், தட்டி தட்டி போகும். அதனால் அதற்குண்டான எளிய பரிகாரங்கள் என்னவோ அதை பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சமசப்தமத்தில் கேது இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லேயும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பார்ட்னர் கொஞ்சம் அட்வான்டேஜஸாக இருப்பார். 5ஆம் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தேன்னா, அதாவது குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் பார்த்தேன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் அபரிமிதமான வியாபாரத்தில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏழரை சனி இருக்குது, அதனால் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் பொழுதும் ஜாகிரதையாக பார்த்து ஓட்டுங்க. தேவையற்ற ஏதாவது சாப்பிட்டுட்டு ஓட்டுறது அந்த மாதிரியான விஷயங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சட்டத்துக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க, அது வந்து நல்லதில்லை. ஏன்னா மீன ராசிக்காரர்களுக்கு ராசியில் ராகு பகவானும் 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் மைண்டில் வரக்கூடும். அதனால் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வண்டி ஓட்டும் போது ரொம்ப காஷியஸாக இருக்கும். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் மே மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. பொதுவாக தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும், தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். வெளிநாடு போய் படிக்க வேண்டிய மாணவர்கள் கண்டிப்பாக படிக்கக்கூடும். ஏன்னா 9ஆம் இடத்தை வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை ராசிநாதனே பார்த்துடுறோம். அதனால் குருவே வந்து அந்த 9ஆம் இடத்தை பார்க்குறது பெரிய விசேஷம். அதனால் வெளிநாட்டுக்கு போய் மேல் படிப்பு படிக்கணும்னு பார்க்குற வாழ்க்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷம். அங்கே நரசிம்ம பெருமாளையும் போய் சேவிச்சுட்டு வாங்க. அதை வந்து அதே மாதிரி பாடலாத்ரி நரசிம்மர் இங்கே வந்து இதில் இருக்கார், அதாவது சோளிங்கரில் இருக்கார், அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த 2024 ஒரு நல்ல ஏற்றமான ஒரு வருஷமாகவே இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.